Abirami Andhadhi பாடல் 8. Sundari endhai thunaivi en paasaththodarai ellaam vandhari sindhura vannaththinaal magidan thalaimel andhari neeli azhiyaadha kannigai aaranaththon kandhari kaiththalaththaal-malarththaal en karuththanave. இதன் பொருள், அபிராமி தேவி பேரழகியானவள், என்னுடைய தந்தையாகிய எந்தை சிவபிரானுக்கு துணைவி, என்னுடைய அகப்பற்று புறப்பற்று எல்லாவற்றையும் போக்குகின்ற செந்நிற திருமேனி உடையவள், மகிஷாசுரன் தலைமேல் நின்று அவனை அழித்தவள், காளி என்னும் பெயருடைய நீல நிறம் உடையவள், என்றும் கன்னி, பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தியவள். அந்த அம்பிகையின் மலர் போன்ற பாதங்களை எப்போதும் நான் தியானிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இதனுடைய நூல் பயன். என்ன சொல்லியிருக்குனாக்க, சகல பந்த பாசங்களும் நீங்கி துறவரம் சித்திக்க, அதாவது இறைவனிடம் மோட்சத்தை அடைந்து இறைவனின் பாதங்களை சேருவது தான் இந்த பாடலின் பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது.